திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே அறுபதாவது திருப்பதிகம் திருக்கொச்சைவயம். திருமுறை இரண்டு, எண்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அறையும் பூம்புணலோடும் ஆடு அரவச்சடை தன்மேல். அறையும்னா நல்லா ஒலிக்கக்கூடிய பூம்புணல், அந்த கங்கையை திருச்சடையில் வைத்திருக்கார். ஆடரவ சடைதன்மேல் அந்த பாம்பையும் திருச்சடையில் வைத்து பிறையும் சூடுவர், அதில் பிறையும் வைத்து மார்பில் பெண்ணோர் பாகம் அமர்ந்தார். தன் திருமேனியிலே ஒரு பாகமாக உமையை ஒரு பாகமாக வைத்தார். மறையின் ஒல் ஒளி ஓவா, அந்த அப்படியே வேதங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த மிகுந்த ஒளி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய, நிற்கவே நிற்காது. அப்படிப்பட்ட இந்த கொச்சை வயம். கொச்சை வயம்னா சீர்காழியின் பனிரெண்டு பேரிலே ஒரு பெயர் கொச்சை வயம். மந்திர வேள்வி அறாத, எப்ப பாரு அந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வேள்வியில, அப்படி அது நீங்காது நடக்கக்கூடிய இடமா. இந்த இந்த மாதிரி சொன்ன உடனே ஞாபகம் என்னன்னா, நேற்று காலையிலிருந்து ஒரு அருமையான மங்கள நிகழ்ச்சி ஒன்று நம்முடைய சென்னையில தாம்பரம் மப்பேடுல ஞானேஸ்வரி அம்மா உடைய திருமடம் அந்த ஓம்குடி சிவசபால அம்மாவுக்கு திருவருள் உணர்த்த காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையிலும் தொடர்ந்து நாமஜப வேள்வி ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் உட்கார வைத்து பண்றாங்க. இன்று நல்ல மழை, அப்பயும் அன்பர்கள் வந்தாங்கன்னு அம்மா சொன்னாங்க. ரொம்ப ஆனந்தமா இருந்தது. இந்த மாதிரி ஒரு அருமைப்பாட, அதாவது அந்த மந்திரங்கள் நிறுத்தாம சொல்லக்கூடிய தொடர் வேள்வி நடக்குது. யார் வேணாலும் போய் வேள்வி செய்ய உட்கார்ந்து ஐந்தெழுத்து சொல்லலாம். ஒரு மணி நேரம் அனுமதி கொடுக்குறாங்க. எந்த கட்டணமும் இல்லை, ஒரு நயா பைசா கூட கிடையாது. திருநீர் பூசி ருத்ராட்சம் பண்ணிட்டு ஆண் பெண் குழந்தைங்க எல்லாருமே பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அன்பர்கள் எல்லாம் திருவருளாலே முடிந்த அளவிலே தங்கள் இயன்ற போது ஒரு ஒரு மணி நேரம் அந்த வேள்வியிலே கலந்துக்கலாம். குறைவு இல் அந்தணர் வாழும் கொச்சைவயம் அமர்ந்தாரே. எதுல குறைவில்லாதவங்கன்னா பக்தியில குறைவில்லாதவங்க, ஒழுக்கத்துல குறைவில்லாதவங்க, அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழக்கூடிய கொச்சைவயம் அமர்ந்தாரே. சுவாமி வந்து அனுகிரகம் பண்றார், எப்போதும் அருளிக் கொண்டே இருக்கிறார். ரெண்டாவது பாட்டு. சுண்ணத்தர் நல்ல வெந்நீர் திருநீர் பூசியிருக்கார் சிவபெருமான். தோலோடு மான் தோல் உடித்து நூல் சேர் மார்பினர், நல்லா அப்பா ஒன்பது பிரி நூல் அந்த மார்பிலே போட்டிருக்கார். துண்ணிய நெருங்கிய அப்போது யார் வருவாங்க? பூத கண் சு கண்ணத்தர், பூத கணத்தை உடையவர், பூதகணங்களோடு வருவார். வெங்கனல் ஏந்தி, கையிலே அனல் ஏந்தி வரக்கூடிய பெருமான். கங்குல் நின்று ஆடுவார் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். கங்குல்னா இரவு. கேடில் எண்ணத்தார் குற்றமே அறியாத பெருமான். ஒரு கேடும் தெரியாத சுவாமி, குற்றம் பொறுத்த நாதர், குற்றம் அறியாத நாதர். கேள்வி நல் வேள்வி அறாதவர். அந்த சுருதிகளோட நல்லா பாடக்கூடிய அந்த பாட்டு, வேத மொழிகள் எல்லாம் பாடக்கூடிய நல்வேள்வி. எப்பயுமே வேள்வி செய்வது வந்து ஒரு தீங்கு செய்யணுன்றதுக்காக செய்யப்படாத வேள்வி, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனையில் செய்யக்கூடிய வேள்வி அறாதவர். அப்படிப்பட்ட வாழக்கூடியவர்கள். மால் எரி ஓம்பும் வண்ணத்த அந்தணர். அது என்னன்னா நல்ல பெரிய வேள்வி, நல்ல அப்படிப்பட்ட ஓமங்கள்லாம் செய்யக்கூடிய வண்ணமுடைய அந்தணர்கள், தன்மையுடையவர்கள் வாழக்கூடிய கொச்சைவயம் அமர்ந்தாரே. பாலை அன்ன வெந்நீர் பூசுவர், நல்ல விளைவிளேன்னு திருநீர் பூசுவார், பால் போன்ற வெந்நீர். பல் சடை தாழ, அப்படியே திருச்சடையெல்லாம் தாழ் சடை, நீள் சடை, வீழ் சடை, புன் சடை, புரிசடை, ஆறு சேர் செஞ்சடை, அப்படிப்பட்ட சடைகள் எல்லாம் வைத்து மாலை ஆடுவர். மாலைனா கொன்றை மாலையை வைத்து ஆடுவார். கீத மாமரை பாடுதல் மகிழ்வார். நல்லா எல்லாம் திருமுறையும் வேதங்களையும் பாட பாட சுவாமி ரொம்ப சந்தோஷமா இருப்பார். வேலை மால் கடல் ஓதம் வெண் திரை. அது மகிழ்வார்னா அவரை புகழ்றாருன்றதுக்காக அவர் மகிழ்றது இல்லை, அவரை புகழ்றதுனால இந்த உயிர் பெருமை கொள்ளும் மேல்நிலைக்கு வருமேன்றதுக்காக மகிழ்றார். அதுதான் அந்த மகிழ்ச்சி. வேலை மா பெரிய கடல், வேலைன்னா கடல், அந்த கடலுடைய ஓதம், அந்த தண்ணி வந்து அடிக்குமா, எது திரை, அந்த அலை. கரை இசை விளங்கும் கோல மாமணி சிந்தும். அது என்ன பண்ணுன்னா முத்துக்களையும் நீலமணிகளையெல்லாம் கொண்டு வந்து கரை சேர்க்குமா. அப்படிப்பட்ட கொச்சவயம் அமர்ந்தாரே. கடிகொள் கூவிலம், நல்ல மனம் பொருந்திய வில்வம். கூவிலம்ன்றது வில்வத்துக்கு கூவிலம்னு சொல்லக்கூடியது. இப்ப மலையாளத்துல பாத்தீங்கன்னா கூவிலம்னு நம்ம அருமையான தமிழை அவங்க மலையாளத்துல கூவிலம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன கேட்டா வில்வம், கூவிலம்னா என்னன்னே தெரியாம போச்சு. அதான் தமிழன் தன்னை மறந்தான், தன் நாமம் கெட்டான். மத்தம் ஊமத்தம்பு, கமழ் சடை நெடுமுடிக்கு அணிவார். எல்லாம் மனம் அப்படியே பொருந்திருக்கூடிய சடையை இதெல்லாம் வச்சிருப்பார். பொடிகள் பூசிய மார்பில், நல்ல திருநீர் பூசிய மார்பிலே புனைவர் நல் மங்கையோர் பங்கர். பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, அதான் நல் மங்கை, பெண்ணில் நல்லாளோடும் இருக்கார் சுவாமி. கடிகொள் நீடொளி, இந்த கடினா மனம், திருமணம், மங்களம் நடக்குமா. எப்ப பாரு அதுல வாத்தியங்கள் நீடு ஒழிச்சுக்கிட்டே இருக்குமா.
சங்கின் ஒளியோடும் ஒரு பக்கம் சுவாமியுடைய வழிபாடுல சங்கொலி முக்கியம், அது ஒரு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக மங்களம் ஒரு பக்கம், இங்க சுவாமியுடைய திருமங்கலம் ஒரு பக்கம் அப்படி நடந்துகிட்டு இருக்கும். கலை ஒளி துதைந்து, கலைனா வேதம், வேத ஒளி எப்போதும் அப்படியே பண்ண மாதிரியே இருப்பாங்க, வேதங்களை சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். கொடிகள் ஓங்கிய மாட, அப்படியே கொடி கட்டி பறக்கிறான்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய கோவில், பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய அந்த கொடி பறக்குது. அப்படிப்பட்ட கொச்சை வயம் அமர்ந்தாரே. ஆடல் மாமதி உட உடையார், எப்படிப்பட்ட மதி, அப்படியே நில உலாவிய நீர்மலி வேணியன், அப்படிப்பட்ட ஆடல் உடைய பெருமான். ஆயின பாரிடம் சூழ, பூதகணங்கள்லாம் சூழ, வாடல் வெண் தலை ஏந்தி அப்படியே வத்தலா போய் கிடக்குமா, அந்த தலையை எடுத்துக்கிட்டு வையகம் இடுபலிக்கு உள்ள அப்படியே ஆண்டாண்டமா போறாரு அப்பா, அந்த பிச்சை எடுத்துக்கின்னு போறது உடல்வார். ஆடல் மாமட மஞ்சை அநீதிகள் பேடையொடு, இந்த மடமஞ்சைன்னா அழகான அந்த மயில்கள் எல்லாம் அப்படியே தன்னுடைய பெண்களோட அப்படியே அழகா தோகை விரித்து ஆடக்கூடிய தன்மையிலே கூடு தன் பொழில் தன்ன குளிர்ச்சி சோலை சூழ்ந்த கொச்சைவயம் அமர்ந்தாரே. மண்டு கங்கையும் அப்படியே மண்டி மிகுந்து பெருகி வரக்கூடிய கங்கையும் அரவும் மல்கிய வளர் சடை தன் மேல், அப்படிப்பட்ட திருச்சடையில பாம்பையும் கங்கையும் வைத்து துண்ட வெண்பிறை அணிவார். துண்ட அப்படின்னா பிளவு, அந்த இளம் பிறையை வைத்திருக்கக்கூடிய பெருமான். தொல் வரை வில் அதுவாக, வரை வில்னா மேரு மலையை வில்லாக வைத்து விண்ட தானவர் அரணம் வெவ்வழல் எரிகொல, அந்த பகைத்த அசுரர்களை எல்லாம் அந்த முப்புறத்தையும், அரணம்னா முப்புற அந்த கோட்டையையும் ஒரு அழலால் எரித்தார். விடைமேல் கொண்ட கோலமது உடையார். நல்ல அப்பா நந்தியம் பெருமான் காளையப்பர் மேலே வருவார், இடமம் ஏறி வரக்கூடிய பெருமான், அழகு கோலம்னா அழகு உடைய பெருமான். கொச்சைவயம் அமர்ந்தாரு. ஏழாவது பாட்டு கிடைக்கல, தவக்குறைவு, சாமி மறைக்கல, நம் செய்யக்கூடிய தவக்குறைவு தான் அது. அப்பா மறைக்க, சுவாமி மறைக்க மாட்டார். அன்று அவ் ஆழ் நிழல் அமர்ந்து, தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தின் நிழலே அமர்ந்து அறவுரை நால்வர்க்கு அருளி, சனகர் சனாதரர் சனந்தரர் சனத்குமாரர் என்ற சனகாதி முனிவர்களுக்கு நால்வர்களுக்கு வேதங்களை சொல்லி, பொன்றினார் தலை ஓட்டின் உண்பது, இறந்த தலை ஓட்டில் எடுத்துன்னு போய் அதை பிச்சை எடுக்க போறார் உண்பதற்கு. பொறு கடல் இலங்கை, அது என்னன்னா உண்பதுனா வாங்குதல், நம்முடைய வினையை வாங்குதல், தீ வினைகளை வாங்குதல், எல்லாத்தையும் வாங்குவதற்கு தான் சாமி அந்த மண்டவோட எடுத்துட்டு போறார். பொறுகடல் இலங்கை வென்றி வேந்தனை ஒல்க, யாரு இலங்கை வேந்தன்? ராவணன். அவன் அப்படியே வலிமையெல்லாம் நீக்க ஒல்க அழிக்க.
ஊன்றிய விரலினார், ஒரு விரல்ல தான் ஊன்றினார் சுவாமி. வான் தோய் குன்றமன்ன பொன்மாட கொச்சை, எப்படின்னா வானம் முற்ற அளவுக்குரிய வீடுகள், அப்படியே பொன் மேல இருக்கக்கூடிய வீடுகள் நிறைந்த கொச்சவயம் அமர்ந்தாரே. சீர்கொள் மாமலரானும், நல்ல பிரம்மன், நல்ல பெரும் புகழ் பெற்றவர் அவர் படைத்தல்ல. அப்படிப்பட்ட மலர் தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் செங்கன் மால், நல்ல சிவந்த கண் உடையவர் அவர். செங்கன் மால், செங்கன்மால் ஈஸ்வரன் கோயில்லே ஒன்று கேளம்பாக்கத்தில் இருக்கு. செங்கன்மால் என்று செங்கன்மால் ஈஸ்வரர், அது அது கொஞ்சம் திருவிடந்தை பெருமாள் வந்து இங்க பெருமாள் நம்முடைய சிவபெருமானை வணங்கியிருக்கார். அதனால செங்கன்மால் வந்து வழிபட்டதுனால செங்கன்மால் ஈஸ்வரன் இந்த கோயிலுக்கு பேர். நல்லா போ கிளம்பாக்கம் தாண்டிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் தூரத்துலேயே அந்த கோயில் திரு அப்படியே நல்லா அருமையாக பார்க்கலாம். வலது பக்கம் இருக்கும் இங்கேருந்து போனோம்னா. என்று இவர் ஏத்த ஏர்கொள் வெவ்வழல் ஆகி, அந்த அழல் கூட அழகான அந்த அழலாம். ஏர்னா அழகு, அழகு பொருந்திய ஒளி பொருந்திய அண்ணாமலையாராக இருந்து எங்கும் உற நிமிர்ந்தாரும், அப்படியே நிமிர்ந்தார், நைன்டி டிகிரியில் நிற்கிறார் அப்பா சிவபெருமான். பார்கொள் நல்லா இந்த பூமியும் ஆகி விண்ணாகி ஆகாயமாகி அழல் நெருப்பாகி கால் காற்றாகி நீராகி பண்பினர் பஞ்சபூதமாகவும் நிறைந்திருக்கக்கூடிய பண்புடைய தன்மையுடைய பெருமான். பால் மொழி ஒடும் பால் மொழியாலொடும் அப்படிங்கிறது பால் மொழியோடும் சொல்ற. நல்ல பால் இனிப்பு புரிக்கும். அப்படியா அப்படி அந்த அம்மா பேசும்போது அவளை எல்லாருக்கும் யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே, நல்லா இன்னுரையா பேசுவாங்களாம். கூர்கொள் வேல் வளன் ஏந்தி கொச்சை வயம் அமர்ந்தாரே. நல்ல கையில அந்த திரிசூலத்தை, கூர்மையான திரிசூலத்தை கையில வச்சிருக்கக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய கொச்சை வயம் அமர்ந்தாரே. குண்டர் நல்லா குண்டா இருப்பாங்க. வன் துவர் ஆடை போர்த்து ஒரு கொள்கையினார்கள் சமணரும் பௌத்தர்களையும் சொல்றார். அந்த வன் துவர்னா நல்லா பல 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 பலன்னு அழகா இருக்கும். அந்த ஒரு சிவப்பாடை அணிஞ்சிட்டு வரக்கூடியவர் பௌத்தர்கள். மிண்டர் பேசிய பேச்சு மெய்யல, ரொம்ப வலிமையை. மிண்டர்னா அப்படி உடம்பெல்லாம் சும்மா கும்முன்னு இருக்கும். அந்த மாதிரி எக்கச்சக்கமா சாப்பிட்டு அப்படி இருக்கக்கூடிய அவங்க பேச்செல்லாம் மெய்யே இல்லை, அதெல்லாம் கிட்ட வைக்காத அப்படின்ட்டார். மை அணி கண்டர் நெஞ்சுண்ட கண்டன் சிவபெருமான் பண்டை நம்பினை தீர்க்கும் பண்பினர். இப்ப பண்ணதும் காலியல்ல, முன்னே தொல்வினையே தீர்க்கக்கூடிய பெருமான். இப்ப இருக்கிறது நீக்கி வரக்கூடிய வினையும் வர முடியாம பண்டை நோயும் தீர்க்கக்கூடிய சிவபெருமான் நம்மை தீர்க்கும் பண்பினர். ஒன் கொடியோடும் கொண்டல் சேர் மணிமாட கொச்சவயம் என்றார். நல்ல கொடிகள், வெண்கொடிகள் எல்லாம் பொருந்து பறந்துட்டு இருக்கும். நந்தி கொடி நல்லா அழகு பொருந்திய கொடிகள்லாம் பறந்துட்டு இருக்கும். கொண்டல்னா மேகம், அந்த கொண்டல் சேர் மணிமாடன்ற அந்த மேக காற்றுகள், காற்றும் அப்படி குளிர்ச்சியான காற்றுகள் வரக்கூடிய உயர்ந்த வீடுகள் நிறைந்த கொச்சவயம் வந்தாரே. பதிக நிறைவாகுது. பதினோராவது பாட்டு வந்துட்டோம்.
கொந்தணி பொழில் சூழ்ந்த கொச்சை வய நகர்மேய, பூங்கொத்துகள் எல்லாம் கொத்து அப்படியே பூத்து கொழுங்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த கொச்சை வயம் நகரிலே இருக்கக்கூடிய பெருமான் அந்தணன் அடி ஏத்தும். இந்த அந்தணன்கிறது சிவபெருமான குறிக்கும். அதான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னா அதுக்கு என்ன பொருள்னா, தில்லையிலே இருந்து அருள் செய்யக்கூடிய அந்தணர் சிவபெருமான். அவருக்கு அடிமை பூண்டு பணி செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் தானே அடியவனா இருக்கிறேன்னு சொல்றார். அதான் அதுக்கு பொருள். பல பேர் தில்லைவாழ் அந்தணர்னாலே உடனே அங்க இருக்கக்கூடிய மூவாயிரம் தீட்சிதர்கள் தான் அந்தணர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது அல்ல. நீங்க வந்து திருவேட்டீஸ்வரன் கோயில் போனீங்கன்னு சொன்னா தில்லைவாழ் அந்தணர்னு சிவபெருமானுடைய திருமூர்த்தத்தை செய்து வச்சிருப்பாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்ல முதல்ல இருக்கும் பாருங்க தில்லைவாழ் அந்தணர், சிவபெருமானையும் செய்து வச்சிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஞானசம்பந்த பெருமான் அந்தணன்னு சொன்னது யாருன்னா சிவபெருமான். இங்கதான் நம்ம உப்பு நோக்கி நம்ம ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும். ஆய்ந்து பார்க்கணும். அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். சிவபெருமான் கருணையே வடிவானவர், அவருக்கு மேல ஒருத்தர் கிடையாது. அதனால இந்த மாதிரி அதனால மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அதெல்லாம் அவங்கள சொல்றதெல்லாம் தவறில்லை. ஆனா இந்த இடத்தை குறித்து சொல்றது, இந்த இடத்துல அந்தணன் சொல்றது சிவபெருமானை மட்டுமே சொல்லக்கூடிய சொல்லது. அதே மாதிரி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அது சிவபெருமானை தான் முன்வைத்து சொல்றார். அதோட சுவாமியே நானே அவங்களுக்கெல்லாம் அடியாரா இருக்கேன்னு சொல்றார். சுவாமி எடுத்து கொடுத்ததுலயே எல்லா சிவபூஜை பண்றவங்களுக்கெல்லாம் நான் அவங்க காலுக்கு கீழே இருக்கேன்டாங்கிறார். யாராவது சொல்லுவாங்க அவன் அடிக்கீழ் நான் இருக்கேன்னு. அதுதான் நம்ம சாமி, ஐயோ பெருமானே, அவர் மாதிரி பணிவு யாருக்குமே வராது. அப்படி ஒரு பணிவு நம்ம அப்பா. அந்தரன் அடியேத்தும் அருமறை ஞான சம்பந்தன் எல்லாம் தண்ணிப்பட்ட பாடு அவருக்கு. அந்த அப்படிப்பட்ட வேதங்கள் எல்லாம் மொழியக்கூடிய ஞான சம்பந்தன் சந்தமார்ந்து நல்ல சந்தத்தோடு பாடணும். இதுதான் தெரியலையே சாமி. அழகாய தன் தமிழ் மாலை வல்லார். இந்த மாதிரி நல்லா அருமையா பாடக்கூடிய இந்த தமிழ் மாலையை வல்லோர், அந்த பாடக்கூடிய வல்லமை உடையவர்கள் போய் எங்க போவாங்க? முந்தி வானவரோடும் புகவலர். பா, வானவர்கள்லாம் டாப் மோஸ்ட், எல்லாருக்கும் முன்னா நிற்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த வானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பல இடத்துல வந்து தேவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வானவர்கள் தேவர்களுக்கு வித்தியாசம் இருக்கு. இந்த வானவர்கள்னா இறைவனுடைய திருவடியில இருந்து இன்புறப்படுறவங்க, அதான் மேலோருக்கு மேலோருக்கு மேலானோடு இருக்கிறவங்க.
சுவாமி என்ன பண்றாரு? இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த ஆணையர் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆரண எம்பெருமான் நம் தமது ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமே. அப்படியே முந்திக்கிட்டு போனார் இல்லையா நம்ம அப்பா சுந்தரர் எடுத்துட்டு போய், அது மாதிரி பண்ணுவாரப்பா. முந்தி வானவரோடும் புகவலர் முனை கெட வினையே, அது எல்லா வினைகளையும் நீக்கி சுவாமியுடைய திருவடி கொடுப்பார்னு சொல்லி அழகாக முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.